படிக்கிறதுக்கு உஷா பாப்பா பொண்ணு படிக்கிறதுக்கு அதாவது ஒரு ஸ்கூல்ல காலேஜில் சேர்த்து
சார் சரி. காலேஜில் சேர்த்துறோம்மா. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்து தான் நிறைய பேர் அண்ணா காலேஜ்ல டீச்சர் கூட சேர்த்து.
எனக்கு அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் வேறு எதுவும் கட்சியிலே மாற மாட்டேன். எந்த கட்சி எனக்கு தேவை கிடையாது. இது எனக்கு இந்த வந்து தான் உயிர் கட்சி. என் உயிர் போகிற வரைக்கும் இந்த கட்சியில் தான் எனக்கு உயிர் போகும். அவள் தான் எனக்கு வேறு எதுவும் வேணாம். உயிர் போகிற வரைக்கும் இன்னும் இதே மாதிரி போட்டேன்.
நானே பெருமையா சொல்லலாம். இத்தனை வச்சு எல்லா கட்சியிலும் வந்தாங்க, ஒரு ஆள் கூட உள்ள வந்து பார்க்கல. நீங்க வந்துட்டீங்க, அதே எங்களுக்கு பெருமை.
அன்னைக்கு ஐயா நீங்க சொல்றது போய்க்கிறீங்க. கருவாட்டு குழம்பு ஊற்றி கொடுக்க சொல்லி நீங்க இப்படி சாப்பிட்டு நான் இப்படி பண்ணிட்டு ஐயா, நான் வச்ச குழம்பு அந்த மாதிரி நான் உங்க கால் மட்டும் தான் உயிர் போகும், வேற ஆறு கால் மட்டும் உயிர் போகும். இந்த கட்சி எனக்கு
அவங்க கூட சொல்லிக்கிறாங்க.
வேற இந்த இது வச்சு நான் வாழ மாட்டேன். இதுதான் எனக்கு என் புள்ள.
அப்படி வீடியோ
எங்க மாமனார் சார்.
அங்கே ரெட்டைமலை சீனிவாச நகர்ல எடுத்து போட்டது. இங்க வந்து தான் எனக்கு இது பண்ணுது. நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
வெளிச்சம் இல்லையா நைட்ல?
லைட் கரண்ட் எல்லாம் அறுத்து போட்டாங்க.
அந்த
எனக்கு அன்னைக்கு எனக்கு வந்து நீங்க கையை கொடுத்து பண்ணீங்க. இன்னைக்கு நான் அந்த துணி வச்சு என் புருஷனோட வச்சு உங்களை வச்சுக்கிறேன். வேற எதுவும் கட்சியிலே மாற மாட்டேன். எந்த கட்சி எனக்கு தேவை கிடையாது. இது எனக்கு இந்த வந்து தான் உயிர் கட்சி. என் உயிர் போகிற வரைக்கும் இந்த கட்சியில் தான் எனக்கு உயிர் போகும். அவள் தான் எனக்கு வேற எதுவும் வேணாம். மருமகா.
இது மாதிரி வீடு
என் புருஷன் அன்னிலேருந்து இன்னி
அம்மா இங்க வந்து பேசுமா.
இதுவே பகலா இருக்கும், நாங்க ஓடிட்டோம். எதுவுமே எடுக்கல. சிலிண்டர் மட்டும் தூக்கி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே அப்படியே திறந்து விட்டு ஓடிட்டோம் நாங்க.
ஒண்ணே ஒன்று தூக்கி நான் உள்ள மாட்டேன், முடியாது.
இதுவே நைட்ல 1 மணிக்கு 2 மணிக்கு எழுந்திருந்தா நாங்க அதை எதுவும் பண்ண முடியாது.
என்னை பிடிச்சி
பசங்க நான் எல்லாம் போயிட்டு
அங்கே போய் ரோட்டில் தாங்க வந்துட்டு
ஒரு எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஒரு மாற்று இடம் வேணும் எங்களுக்கு. ஒரு வீடு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே போல கையெழுத்து கும்பிடுவோம் நாங்க. வேற எதுவுமே வேணாம் எங்களை. அரிசி பானை எதுவுமே வேணாம். ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்தா போதும். வெள்ளத்துலயும்
முன்னாடி எங்க குடியிருந்தீங்க? இந்த 20 வருஷம் முன்னாடி
ரெட்டைமலை சீனிவாச நகர் எக்மோர்ல தான் இருந்தோம்.
அங்க வந்து அங்க வந்து
அங்க இருந்துட்டு தான் சரின்னு சொல்லிட்டு நான்
அங்க இருந்து உங்களுக்கு வீடு கொடுக்கலையா?
எதுவுமே கிடையாது. அங்கேயும் வீடு கொடுக்கல, இங்கேயும்
அதுல இருந்தே கலை நகர் போனோம். அங்க வாடகை வீடு
அங்க யாருமே எதுவுமே செய்யல எங்களுக்கு. நாங்க அங்க இருந்து தான் இங்க வந்து நாங்க இப்படி இவ்வளோ போட்டுருக்கோம். வேற ஒன்றும்
இங்க வீடு எந்த இடத்துல வந்து பிடிச்சி?
எனக்கு வந்து ஒருத்தர் இந்த மாதிரி கரண்ட்
காலி இடமா இருந்துச்சா? இந்த மாதிரி செட்டு வந்து
இல்லை, காலி இடமா தான் இருக்கு. ஒருத்தர் வந்து ஒருத்தருக்காக கேட்டு, அம்மா எனக்கு இடம் இல்லாத நான் இருக்கிற பசங்களை உள்ள வந்து எல்லா பசங்களும் வெளியே தான் விளையாடிட்டு அதுங்களை வச்சுக்கின்னு நான் இப்படிலாம் வசதி பண்ணேன்.
வணக்கம், இங்க வந்துருங்க. அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
எனக்கு வேற எதுவுமே இல்லை ஐயா. எனக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. பிள்ளைங்களை வச்சுக்கின்னு நான் பாதுகாப்பு
உங்களுக்கு
எனக்கு ஒரே ஒரு பையன், 4 பேர் பசங்க. வந்து பெரிய பொண்ணு காலேஜ், அதுக்கு சீட்டு கிடைக்காது, அது லோன் போட்டு கையில் காசு இல்லாத எங்களை கவர்மெண்ட்
+2 என் பொண்ணு +2 முடிச்சுட்டு இந்த வருஷம் காலேஜ் சார்.
அது அதுக்கு சீட்டும் கிடைக்கல, அதுக்கு பணமும் இல்லை, கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எதுவுமே பண்ண முடியாத நான் தவிச்சுக்கணும், எதுவும் கிடைக்கல.
சீட்டு
மார்க் எவ்வளோ? மார்க் எவ்வளோ?
மார்க்கா 438.
அது எடுத்துக்கிறது எதுவுமே
எழுதி போட்டது எந்த காலேஜ் வரல தெரியல. ஆனா எந்த காலேஜ் வரல.
எந்த காலேஜ் அப்ளை பண்ணிருக்கீங்க?
எதுன்னு ஒன்றும் எதுக்கு பணம் தான் ஐயா, எதுவுமே இல்லை. நான் இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறதுக்கு என்னால் முடியல. எங்கள் சொல்லி வேலைக்கு போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி வச்சுக்கினா
அது மாதிரி அவங்களுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கு எனக்கு இதுவே ஓட இருக்கும்.
அந்த ஒரு பையன்
நாங்க ஓட இருந்தா எங்களுக்கும் பிடிச்சிருக்கோம், நாங்களும் உள்ள மாட்டிருப்போம். நாங்க ஆனா உஷாரா சிலிண்டர் மட்டும் தூக்கி போயிட்டோம். மீதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு தான் போனோம். ஒரு 4 நாளா இருக்கிறோம், ஒரு கரண்ட் இல்ல, ஒண்ணுமே இல்ல, நைட்ல தூக்கமில்ல. நாங்க
அரிசி வேணாம், பருப்பு வேணாம், வேற எதுவுமே எங்களுக்கு வேணாம் ஐயா. எங்களுக்குன்னு உட்கார ஒரு இடம்.
சரி, மழை வருதுன்னு 2 நாளா இருக்கோம். மீதி நாளா நாங்க ஸ்கூல்ல தான் இருந்தோம். கார்பரேஷன்
அங்கதான் இந்த பக்கத்துல உதயசூரியன் நகர்ல ஒரு அங்கதான் நல்லா கும்பலா அங்கதான் இட்டு போய் போட்டு அங்கே ஜனங்க கத்திக்கின்னு கூவிக்கின்னு இருக்குதுன்னு. சரி நம்ம அங்கே விடணும், போலீஸ்காரங்க வர விடாதுன்னாங்க. அப்புறமா அவங்களை கேட்டுக்கணும், ஐயா எனக்கு மாத்திரை கூட எடுக்கிறதுக்கு முடியாது, கலக்குது மாத்திரை உள்ள மாட்டிச்சு ஐயா, எனக்கு கேராக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து உள்ள நேற்று இன்னைக்கு தான் கரங்க இது உள்ள இதை நாங்கள் தான் காட்டணும். அதுக்கு தான் நாங்கள் இது இந்த இடத்துக்கு
இப்போ கொஞ்சம் கரண்ட்
அந்த ஸ்கூல்ல வந்துருங்க. நல்ல அண்ணா அண்ணா மூலியமா கொடுக்குறோம், வந்துருங்க.
படிக்கிறதுக்கு உஷா பாப்பா பொண்ணு படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல
சார்
காலேஜ்ல சேர்த்துறோம்மா. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்து தான் நிறைய பேர் அண்ணா காலேஜ்ல டீச்சர் கூட சேர்த்து
எனக்கு அதை மட்டும் கொஞ்சம்
அம்பேத்கர் காலேஜ் சீட் வேணும்னு சொல்லுங்க.
சரிங்க சார்.
நம்பர் கொடுங்க ஐயா, நம்பர் கொடுங்க.
போட்டு நம்பர் போடுங்க, வாங்க வாங்கி கொடுத்துறோம்.
சரிங்க சார், நான் வரேன்.
காலேஜ் வாங்கி கொடுத்துறோம்.
ரொம்ப thanks sir. இது வந்து யாரும் இது வந்து உள்ள வந்து பேசுனது இல்ல.
தலைவர் அங்கன்னா வந்து
நிஜமா
போங்க, மீண்டா மீண்டா போங்க, மீண்டா
அந்த எரிஞ்ச வீடை தான் பார்த்து போறாங்க.
போங்க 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 போங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நீங்க வந்தது சத்தியவாணி.
என் பேரு காளிமா, எங்க வீட்டுக்கு அது நம்ம கட்சி பேரு தான் நான் அதை எழுதி அதிலே வச்சுக்கிற மாதிரி ஐயா, அதே எழுதி வச்சுக்கிற மாதிரி ரெட்டமலை சீனிவாச நகர்னு சொல்லிட்டு அதை
இதுவரையிலும் வந்தாங்க எல்லாரும், அமைச்சருங்கெல்லாம் வந்தாங்க. உங்க கட்சி தான் சார் எங்க மாமனாரு. விடுதலை சிறுத்தை கட்சி தான் சார்.
எங்க இருந்தாலும் யாருமே கால் வண்டி கூட
அதுதான் எந்த அவரு போட்டோ பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர்
எனக்கு என் கட்சியில தான் நீ இருக்கணும். நான் செத்துட்டுன்னு கூட நீ மறந்துடாத. நீ அப்பா 5 வருஷம் ஆகி போச்சு ஐயா.
எத்தனை வருஷம் ஆகுது?
இந்த வர வருஷத்தோட 6 வருஷம் ஆகி போச்சு. நீ அதில் தான் இருக்கணும், நீ வேற மாறக்கூடாது. நீ உன் உயிர் போகிற வரைக்கும் உன்னை இதே மாதிரி போட்டு
நாங்களே பெருமையா சொல்லலாம். இத்தனை எல்லா கட்சியில இருந்து வந்தாங்க.
எனக்கு நீ எதையும் மாறக்கூடாது.
ஒரு ஆள் கூட உள்ள வந்து பார்க்கல. நீங்க வந்துட்டீங்க, அதுவே எங்களுக்கு பெருமை. போதும், அதே எங்களுக்கு போதும்.
அன்னைக்கு ஐயா நீங்க சொல்றேன்னு கோச்சுக்கிறீங்க.
வேற எதுவும் வேணாம். ஒரே ஒரு வீடு மட்டும் போதும் சார்.
கருவாட்டு குழம்பு ஊற்றி கொடுக்க சொல்லி நீங்க இப்படி சாப்பிட்டு நான் இப்படி பண்ணிட்டு ஒன்று பாருங்க ஐயா, நான் வச்ச குழம்பு அங்கே அந்த மாதிரி நான் உங்க கால் மட்டும் தான் உயிர் போகும், வேற ஆறு கால் மட்டும் உயிர் போவேன்.
அந்த ஆத்து ஓரத்துல இருந்தால சார், எக்மோர்ல கோத்தை
இந்த கட்சி எனக்கு வேணாம்.
அவங்க கூட சொல்லிருக்காங்க, இது மாரி எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அவர் வந்தாரு சாப்பிட்டாரு அப்படின்னு.
நான் செத்தா கூட சரி ஐயா, இந்த போனை வச்சு பண்ணுவேன் ஐயா. நான் இந்த போனை என் பிள்ளைங்க போன் பண்ணுவேன்.
சரி சரி.
என் சாமி வந்து எனக்கு தூக்கி போட சொல்லுவேன். வேற யாரும் எனக்கு தூக்கி போடக்கூடாது.
எங்க வீட்டுக்காரர் இல்ல சார். இப்போ உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதானே.
அவரு அடி போயிட்டாரு.
நீங்கள் படுங்கம்மா, நான் வரேன்.
ஆ.